ஐயா ரஜினிகாந்த் வந்து அங்க நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்கிட்ட கேட்பாரு.
நான் கண்ணை சச்சு இப்படின்னு உடனே தான் அவர் பெர்ஃபார்மன்ஸே ஆரம்பிப்பாரு.
அப்ப கூட சுபவீ ஐயா அங்கதான் இருந்தாரு.
What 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 intellectual what what.
What what Kalaignar, wow what what intellectual Jayalalithaa, wow what what lady what lady.
நாம் தமிழர் தம்பிகள் எப்படி ரிசீவ் பண்றாங்க அப்படிங்கிறதா மிக கடுமையான அதிருப்தியை அவங்க தரப்புல இருந்து வெளிப்படுத்துறதா பார்க்க முடியுது. vijay vijayக்கே தெரியாமல் நாம் தமிழர் கட்சியை சிதைச்சுக்கிட்டு இருக்காப்புல.
நல்ல உள்ளம் உறங்காதென்பது.
அண்ணனிடம் விளக்கி கொண்டிருந்தார். அதை தாண்டி சிவாஜி மாதிரிப்பட்ட ஒரு கலைஞராக வர வேண்டிய நீங்கள் ஒரு
அது ஒண்ணுமில்ல, என்னன்னு நான் சொல்றேன் வைங்க.
கேட்போம், அவர் தானே கூட்டு போனாரு.
கமர்ஷியல் ஸ்டாராக மாறினது முரட்டுக்காளை படத்திலிருந்து ஆரம்பித்தது என்று ஒவ்வொரு
அட நான் சொல்றேன் பாஸ், வைங்க பாஸ்.
முரட்டுக்கால படத்தை பத்தி எல்லாம் பேசியிருக்காங்களாம்.
கட்சிக்குள்ள என்ன நடந்துகிட்டு இருக்கு, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி.
இருங்க, முரட்டுக்கால படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. seeman-க்கு அப்ப வயசு என்ன?
seeman-க்கு என்ன நாற்பது வயசு இருக்கும் அப்ப?
அப்படித்தான் அவர் சொல்லிக்கிடுவாரு.
அவர் வயசு இப்பயே அறுபதுல
அறுபத்தாறுல பிறந்திருக்கிறாரு, எழுபத்தாறு, பன்னெண்டு வயசு.
பதினாறு பன்னெண்டு வயசு.
ஆ அப்ப ஒரு கல்லு குடிச்சிட்டு சைக்கிளை மிதிச்சுட்டு
இல்ல அவர் வந்து ஒரு மக்கள் புரட்சிக்காக கலெக்டர் ஆபீஸை தாண்டி போய்கிட்டு இருந்த டைம்.
முப்பத்தஞ்சு கிலோமீட்டர்.
ஆமா, முப்பத்தஞ்சு கிலோமீட்டர். அப்ப இல்ல இல்லாத கலெக்டர் ஆபீஸ்ல போய் அடாவடி பண்ணவர் அவர்.
அஞ்சு வயசுல அஞ்சா படிக்கும் போதே முப்பத்தஞ்சு கிலோ கரெக்டுங்க. அஞ்சு வயசுல அஞ்சா படிக்கும் போது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர்னா பன்னெண்டு வயசுல பன்னெண்டாப்பு படிக்கும் போது ஒரு நூறு கிலோமீட்டர் அது நடந்து போயிருப்பாரு.
நடந்து போயிருப்பாரு. அப்போ அவர் வந்து நேரடியாகவே வந்து முரட்டுக்காளையுடைய விஷுவல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்திருப்பாரு, ஷூட்டிங் ஸ்பாட்ஸை பார்த்துட்டு இருந்திருப்பாரு, பார்த்துட்டு நடந்து திருப்பி வீட்டுக்கு போயிட்டு இருப்பாரு.
ஆ பார்த்துருப்பாரு. ஐயா ரஜினிகாந்த் வந்து அங்க நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்கிட்ட கேட்பாரு.
நான் கண்ணை சச்சு இப்படின்னு உடனே தான் அவர் பெர்ஃபார்மன்ஸே ஆரம்பிப்பாரு.
ஆ ஆமா,
அந்த நினைவுகள்ல இருந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க அந்த உரையாடல்.
ஐயா முத்துராமன் கூட என்னை பார்த்து முறைச்சாரு. அப்ப கூட சுபவீ ஐயா அங்கதான் இருந்தாரு.
எனக்கு என்ன பயம்னா இந்த போட்டோவை வச்சு என்னென்ன கதெல்லாம் இனிமே சொல்ல போறாப்ல.
இல்ல இல்ல அது ஃபேக்குன்ட்டாங்க. யாரு தம்பிகள்?
யாரு எந்த ஃபேக்கு? அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சதேவா?
இல்ல இல்ல பக்கத்துல ravindran duraisamy இருந்தது.
அவரை விடுங்க, ஒரு பிரபாகரனோடு எடுத்த புகைப்படத்தை வச்சு எவ்வளவு பெரிய வேலையை பார்த்தாரு.
ஆனா அதே போஸ்.
அப்படி ஒரு போஸ், இப்ப கீழே ஒரு போஸ், நவீனமாய் இருக்கிறாரு.
ஏன்னா சிங்கிள் போஸ் இருந்தா தான் அதை போட்டோ ஷாப்னு சொல்லுவீங்க. நான் இப்ப ரெண்டு போட்டோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு.
இன்னொரு முக்கியமானது என்னன்னா, ரஜினிகாந்த் இவர் கிளம்புனதுக்கு பிறகு அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லார்ட்டையுமே இந்த சிசிடிவியை போட்டு நாங்க என்னெல்லாம் பேசணும் அந்த ரெண்டு மணி நேரம் உரையாடல
போட்டோ முதல்ல வெளியே கொடுத்துரு, இல்லைன்னா வேற வேற கதை எழுதுவாங்க, நம்மளே கொடுத்துருவோம் போட்டோவை.
இல்ல அது இல்ல, எதிர்காலத்துல என்னைய பத்தி ஏதாவது சொன்னார்னா நாம பேசின சிசிடிவி ஃபுட்டேஜ் இந்த இருக்கு அப்படின்னு சிசிடிவி இருக்கக்கூடிய அறையா பார்த்து உட்கார வச்சு இரண்டே கால் மணி நேரம் அந்த அந்த சிசிடிவி வந்து ஆடியோபிள் சிசிடிவி, அது அதையும் கேட்டு வீட்டுல பத்திரமா எடுத்து வச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா. இல்ல என்னன்னா இப்ப இவரு வேற வேட்டி கட்டி இருந்தாரு. நான் தான் இப்ப ஃபிளீட் வச்சு கட்டுறதுலாம் ரொம்ப ஃபேமஸ் இல்ல, நான் தான் ஃபிளீட் போட்டு விட்டேன் அப்படின்னு ஏதாவது நாளை பின்ன சொல்லிடக்கூடாதுல்ல ஏதாவதுனா.
எங்க அப்பா வந்து ஒட்டிக்கோ கட்டிக்கோ வேண்டிதான் போடுவாரு, சௌந்தர்யா வாக்கு மூலம் கொடுத்துருவாங்க.
நான் அதை பார்த்தேன் எப்படி ஒட்டுது எப்படி கட்டுதுன்னு நான் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னா
எப்படிப்பட்ட அரசியல் உரையாடல் பேசு பொருளாக வேண்டிய காலத்துல அண்ணன் ஒருத்தரை சந்திச்சாருன்ன உடனே எப்படி பேச வேண்டியது வந்திருக்கு.
ஒட்டிக்கோ கட்டிக்கோ
இப்ப நம்ம ரெண்டு பேரும் அந்த அறையில் இல்லை. அந்த அறையில் என்ன நடந்தது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
மூணு பேருக்கு தான் தெரியும்.
தெரியும். ஒண்ணு ரஜினிகாந்துக்கு, இன்னொன்னு சீமானுக்கு, இன்னொன்னு அவங்கள அழைச்சிட்டு போனதா சொல்லப்படக்கூடிய ravindran duraisamy அவர்களுக்கு. இந்த மூணு பேரை தாண்டி வரக்கூடிய விஷயங்கள்னு பார்த்தா அவங்க வீட்டுல இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு அவங்களுக்கு தெரியும். அதை தாண்டி நம்மளுக்கு வேற எதுவும் தெரியாது. அதனால உள்ளுக்குள்ள இவங்க இப்படி பேசுனாங்களா அப்படி பேசுனாங்களா அந்த மாதிரி வீடியோவே இது கிடையாது. அதனால அதை எதிர்பார்த்து வராதீங்க. விஷயத்துக்குள்ள வருவோம். இப்ப seeman அவர்கள் ரஜினிகாந்தை சந்திச்சிருக்கிறாரு நேற்று மாலை எட்டு மணிக்கு. அது இரவுன்னு சொல்லலாம், இரவு எட்டு மணிக்கு சந்திச்சிருக்கிறாரு. அது அண்ணனுடைய ஈவினிங் டைம். அந்த நேரத்துல போய் அவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்துரு.
ஆஹ் எட்டு மணிக்கு சந்தித்து ரெண்டே கால் மணி நேரம்னா ஒன்பது பத்து பத்து மணியை தாண்டிடுதே, கடை மூட்டிடுவாங்களே, எப்படி அவ்வளவு நேரம்?
இல்ல தம்பிகளுக்கு போன் பண்ணி சொல்லி
ஓ ரைட் ரைட் ரைட்
கார்லயே ரெடியா வர்றதுக்கு முன்னாடி வாங்கி வச்சு.
சரி.
ஏங்க கடைசி வரைக்கும் அண்ணனை பொலிட்டிக்கலா பேச விட மாட்டேன்.
ஏ
இப்ப இப்படி ஒரு புகைப்படம் வெளியில வருது. இந்த புகைப்படம் வெளியில வருது அப்படின்னோடனே சந்திப்பு முடிச்சுட்டு வந்த உடனேயே வெளியில இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன மாதிரியான தோற்றத்தை உருவாக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு பேச போற விஷயம். ஒரு நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது வந்து ஆரம்ப கட்டத்தில் ரஜினிகாந்த மிக ஆபாசமா, அருவருப்பா, கேவலமா, நான் சொல்லக்கூட முடியாது, ரஜினி அப்படிங்கிற அந்த ஜீனிங்கிற வார்த்தையை எடுத்துட்டு ர ஆபாசம் சூனு போட்டு எழுதுனவங்க. அவர் வந்து இந்த ஆமா இந்த பிறப்பு அந்த பிறப்பு, நல்ல ஆத்தாள் அப்பனுக்கு பிறந்தவனா இவன், இப்படியெல்லாம் பேசிய நிலைமையெல்லாம் இருக்கு.
இன்னும் இருக்கு, ஸ்கிரீன்ஷாட் இருக்கு. அது மட்டும் இல்ல, அவர் ரஜினிக்கு அரசியல் ரஜினி வரும்போது என்ன சொன்னாருன்னா வெற்றிடம் இருக்கு அப்படின்ட்டு வந்தாரு. இப்ப அவரு அதுக்கு பதில் சொல்றாரு. யாரு?
ஆஹ்
seeman. என்ன சொன்னாருன்னா சுடுகாட்டுல கூட தான் இடம் இருக்கு அப்படின்னு. இதை விட கேவலமா ரஜினியை பத்தி ஒரு வார்த்தைய தமிழ்நாட்டுல எந்த அரசியல்வாதியும் பேசியிருக்க மாட்டாங்க.
ஏங்க அவர் தீவிரமா எதிர்க்கக்கூடிய திராவிட இயக்க பின்னணியில் இருக்கக்கூடியவர்கள் கூட அப்படி அவர் விமர்சிக்கல.
ஏங்க ரஜினி அஃபன் பண்றதுக்கு நீங்க யாருன்னு கேட்கிற ஒரு வார்த்தை போதுங்க, சுடுகாடு கிடுகாடுன்னு பேச வேண்டியது இருக்கா?
ஆஹ் போதும், அதுவே போதும். ஆஹ் உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு இந்த மக்களை ஆள்றதுக்கு?
ஆஹ்
மக்களுடைய வழி தெரியுமா, வேதனை தெரியுமா? இப்ப vijay நம்ம கேட்கிற மாதிரியான கேள்விகளை அவர்கிட்ட கேட்கறதே போதுமானது. அதை தாண்டி உன் பொறப்பண்ணா நீ வந்து இந்த சுடுகாட்டுல போய் படுன்னு சொல்றது, திருப்பி அவங்க ஃபேன்ஸ் அரணியூர் சுடுகாட்டுல நிறைய இடம் இருக்கு போய் படுன்னு அவங்க கேட்டா எப்படி இருக்கும்?
அந்த மாதிரியான ஆர்குமெண்ட் தான் ஆரம்பத்திலேயே முன் வச்சாரு. இப்படி பல விஷயங்களை மிக மோசமா அபத்தமா பேசிக்கிட்டு இருந்த ஒரு நபரை
ஏதோ ரஜினி ஆன்லைனுக்கு வர்றது இல்லைன்றதுனால இதெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல அவருக்கு தெரியும் எல்லாமே. தெரிஞ்சாலும் ரஜினியை பொறுத்தவரையில எப்படின்னா, அவர் வந்து கழுவுற மீன்ல நழுவுற ஆளு. அவர் யார் கூப்பிட்டாலும் பேசுவாரு, யாருக்கிட்ட வேணாலும் எதை வேணாலும் கருத்தா பேசிட்டு போவாரு.
ஒரு ஜென்யூனான பெரிய மனுஷ தன்மையோட நடந்துக்கிருவாரு.
அப்படி ஒரு காரணம் அதுக்கு சொல்லிக்கலாம், ஓகே.
இல்ல இல்ல ஜென்ரலா அப்படி ஒரு ஒப்பீனியன் இருக்கு.
அப்படி அவ்வளவுதான். அவரை வந்து bjp எடுத்துக்கிட்டாங்க, bjpக்காக ஒரு நாலு நாள் பேசினாரு. அப்புறம் bjpன்னு நம்மளை வெளிப்படையா சொல்றாங்கன்ன உடனே அவர் குற்றமுள்ள நெஞ்சு குரு கொடுத்துருச்சு. ஐயோ இப்படி நம்மளுக்கு தெரியக்கூடாதுன்னு உடனே திருவள்ளுவரையும் அடைக்க பாக்குறாங்க, எனக்கும் ஜாயம் பூச பாக்குறாங்கன்னு வெளில வந்து கத்துனாரு. அப்புறம் திருப்பி நாம வந்து பெரியார் பாதையில தான் போகணும்னாரு. அப்புறம் திருப்பி வெற்றிடம் இருக்குன்னாரு. அப்புறம் திருப்பி இந்த மாதிரி முன்னுக்கு பின்ன பேசக்கூடிய ஒரு வயதான முதிர்ந்தவர், அவ்வளவுதான். அவரை அவருக்கு அவ்வளவுதான் ஸ்பேஸ். சினிமால நடிகர் அப்படிங்கிறதெல்லாம் மறுக்கல, அது தனி மாசம் தனியா அவரை பத்தி வல்லமைகளை தெரிஞ்சுக்கணும்னா சினிமா சேனலுக்கு போங்க, அதை நம்ம பேச முடியாது. இதை தாண்டி அவருக்கு என்ன பொலிட்டிக்கலா ரோல் இருக்கு அப்படின்னு கேட்டா, கூப்பிடுற கட்சிகளுடைய சித்தாந்தங்களுக்கு வந்து மேடையில் நின்று பேசுவாரு. திமுக கூப்பிட்டா பாம் அசத்துங்கன்னு அங்க வந்து பேசுவாரு. முரசொலி மாநாட்டுல வந்து பேசுவாரு. திமுக குறித்து திமுகவுடைய சீனியர்ஸ் எல்லாம் ஓரம் கட்டிட்டு ஜூனியர்ஸ் வாங்கன்னா அங்க பேசுவாரு. சோ ராமசாமி கூப்பிட்டாருன்னா போவாரு, குருமூர்த்தி கூப்பிட்டாருன்னா போவாரு.
சோ இவ்வளோ பெரிய intellectual, what what Kalaignar, wow what what intellectual, Jayalalithaa, wow what what lady, what lady.
What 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 intellectual, what what இப்படி பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்ன்றத நாங்க மட்டும் சொல்லல, நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமானே மிக கேவலமா பேசி அவர் தம்பிகள் கிட்ட ரஜினி குறித்து வாயை திறந்தாலே அவன் என்ன மராட்டியன் நம்மள வந்து ஆள்றதாடா அப்படின்னு மோசமான அவதூறுகளால் கட்டமைக்கப்பட்ட ஒரு பிம்பம். அந்த நபரை போய் நம்ம சந்திச்சிருக்கோம் அப்படிங்கிறது, இவர் சூப்பர் ஸ்டாருங்கிறதுனால நான் போய் சந்திச்சேன், கலை உலகில் மூத்தவருங்கிறதுனால நான் சந்திச்சேன், அப்படி நான் போய் சந்திச்சேன்.
அதனாலதான் இப்படியா ஜன்னி வந்த கோழி கிடக்கா.
இவருக்கும் வயசாயிடுச்சுல, கிட்டத்தட்ட என்ன பத்து வயசு தானே டிஃப்ரெண்ட்.
பன்னெண்டு வயசு இருக்கு கூட.
ஆ அவ்வளவுதானே, இவரும் அதே ஏஜ் குரூப் தான், என்ன பிரச்சனை, ஒண்ணுதான், ஒரே ஜென்ரேஷன் தான்.
ஜெனரேஷன் ஒண்ணுதான்,
இப்போ இவர் ஒரு ரெண்டு ரெண்டு வயதானவர்கள் சந்திக்கிறாங்க அப்படின்னா சில விஷயங்களை பேசத்தான் செஞ்சிருப்பாங்க. சில விஷயங்கள் ஒரு ஒரு உரையாடல் வந்து ஒரு மணி நேரத்துல வயசானவங்க என்னைக்கு ஒரு கட் அண்ட் ஷார்ப்பா எப்படி அவங்களால பேச முடியும்?
ரெண்டே கால் மணி நேரம் நினைவு தப்பு.
கொஞ்சம் அப்படி இப்படி பேசத்தான் செய்வாங்க. ஒரு ரெண்டே கால் மணி நேரம் அந்த உரையாடல் நீண்டு இருக்கு.
அப்புறம் ரஜினின்றதுனால தெளிவா வேற போக வேண்டியது இருந்திருக்கும்.
என்ன
அதனால டக்குன்னு வார்த்தைகளும் வராது, ஒரு தடுமாற்றம் இருந்திருக்கும்.
வழக்கமான ஒரு அப்ரோச் இருந்திருக்க வாய்ப்பு இல்லை.
இல்ல
அப்படி ரெண்டு பேர் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்கன்ன உடனே பக்கத்துல இருக்க இதையுமே பக்கத்துல இருந்த ravindran duraisamy தான் சொன்னாரு, ரெண்டே கால் மணி நேரம் அந்த உரையாடல் நீடிச்சு முரட்டு காலையில தொடங்கி இப்ப இருக்கக்கூடிய vijay அரசியல் வரைக்கும் பல விஷயங்களை அவங்க பேசியிருக்கிறாங்க. நடப்பு அரசியல் பேசுறாங்கன்னா அப்புறம் vijay அரசியல் தானே. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப இந்த செய்தி வந்த உடனே நாம் தமிழர் தம்பிகள் எப்படி ரிசீவ் பண்றாங்க அப்படிங்கிறதா மிக கடுமையான அதிருப்தியை அவங்க தரப்புல இருந்து வெளிப்படுத்துறதா பார்க்க முடியுது. ஆரம்பத்துல இருந்து நான் ரஜினிய நம்ம நம்முடைய இன எதிரி, நம்முடைய இனத்துக்கு வே வேண்டாதவர் அப்படிங்கிற விமர்சனத்தோடு தான் அவரை பேசிக்கிட்டு இருந்தோம். திடீர்னு அவரை வந்து நின்றுக்கிட்டு நம்ம பேசுறோம். யார் இப்ப இப்ப நேத்து வந்தவனெல்லாம் இவன் எங்க இருந்தோ வந்தவனெல்லாம் சூப்பர் ஸ்டார்னு சொல்ற இல்லையா, என் மண்ணில் இல்லையா சூப்பர் ஸ்டார்ஸ், என் தம்பி சிலம்பரசன் தான்டா சூப்பர் ஸ்டார்னு பேசினாரு.
அண்ணாவுக்கு எம்ஜிஆர், அண்ணனுக்கு நீடா.
அப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தாரு. திடீர்னு கொஞ்ச நாள் கழிச்சு vijay ஆதரிக்கிறேங்கிற பேர்ல Rajini அடிச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்ப vijay இவர் அடிச்சிட்டாருன்ன உடனே திடு திடுன்னு கிளம்பி வந்து ரஜினி கிட்ட நின்றாரு. இதை நான் சொல்லல, நம்மளோடு பேசக்கூடிய நாம் தமிழர் ஆதரவாளர்கள், நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் நம்மள்ட்ட பேசும்போது இந்த வருத்தங்களை பதிவு செய்யறாங்க.
இல்ல யோசிச்சு பாருங்களேன், இப்ப செந்தில் வந்து கவுண்டமணியை கூட்டு போவார், கப்பல்ல வேலை வாங்கி தரேன்னு கூட்டு போய் கபாத் பண்ணிடுவாரு. கடைசியில ஒரு திருப்பி ஐயா என்ன மன்னிச்சிருங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு நடந்திருக்கு.
நடந்திருக்கு. இப்படி போயிட்டு வந்த மெசேஜ் அவங்க என்ன நினைச்சிருக்கிறாரு அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுதுன்னா, முதல்ல ravindran duraisamy அவர் வந்து வெளிப்படையாவே நம்ம பேட்டியிலையுமே அவர் சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து ஆர் எஸ் எஸ் காரரு, மறைச்சது
அவர் எதையும் மறைச்சது இல்லை, அவர் ஆர் எஸ் எஸ் காரன்றதை மறைச்சது இல்லை, டெசிக்னேஷனான அரசியல் விமர்சகர்னு போடுவாங்க.
அரசியல் விமர்சகர்னு போட்டுக்குவாரு. ஆனாலும் அவர் சொல்றது வந்து நான் ஆர் எஸ் எஸ் காரன், நம்மளுக்கு இருக்கக்கூடிய அஜெண்டா ஒண்ணு, அதை நம்ம கரெக்டா பண்ணணும், நம்ம வந்து சீயிங் is பிலீவிங்னு பேசணும், நம்ம நடக்காததை பேசக்கூடாது, நடக்கிறத தான் பேசணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர். இந்த மாதிரி லைன்ல இருந்து அவர் பேசும்போது ஒரு நியூஸ் சேனலுக்கு என்ன சொல்றாருன்னா, இன்னமும் சினிமாவின் நம்பர் ஒன் சூப்பர் ஸ்டாராக திகழக்கூடிய, mark this word, underline this quote, number one super ஸ்டாராக இருக்கக்கூடிய,
ஆமா, ஏன்னா vijay வெளியே போயிட்டார்ல, அப்ப இவர் தானே நம்பர் ஒன்னு.
அப்ப பொலிட்டிக்கலா என்ன நீங்க சொல்ல வர்றீங்கன்னா, vijay எதிர்த்தாச்சு, இப்ப Rajini-ஐ ஆதரிக்கணும். ஏன்னா இவர் நம்பர் ஒன் சூப்பர் ஸ்டார்னு சொல்லுவதன் மூலமா vijay ரசிகர்களை ப்ரொவோக் பண்ணிட்டு ரஜினி ரசிகர்களை நம்ம கூட்டு வரலாமா, ரஜினி ரசிகர்களை நம்முடைய ஆதரவாளர்கள் ஆக்கலாமா அப்படிங்கிற உங்களுடைய சுய லாப ஆசைக்காக, வாக்கரசியல் லாப ஆசை, நீங்க எப்பவும் வைக்கிற விமர்சனம் தான், அந்த விமர்சனத்துக்காக நீங்க கையில் எடுத்திருக்கிறீங்கன்றதை ஒத்துக்கணும். அது இல்லைன்னு புனிதத்தன்மை கட்டினீங்கன்னா டம்மு டம்முன்னு அடி விழுகும். ஆமா நாங்க இதுக்காக தான் செஞ்சோம்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. ஆமா இதுக்காக செஞ்சிருக்கிறாங்க, மானம் கெட்டு போய் ஒரு மராத்தியர்கிட்ட வாக்கு கேட்டு, மராத்தியர்கிட்ட ஆதரவு கேட்டு, மான தமிழ் பிள்ளை இப்படி கையை கட்டி நிக்கிறாரே அப்படிங்கிற விமர்சனம் வரத்தான் செய்யும், ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இல்ல நான் அப்படி ஒரு விமர்சனத்துக்கே மண்டியிடாத மானம், வீழ்ந்து விடாத வீரம்னு சொல்லி வளர்ந்தவன், இப்படி ஒரு விமர்சனம் வந்துச்சுன்னா நான் போய் எங்க இருப்பேன், என்னுடைய மானம் என்ன ஆகுறது, என்னுடைய தன்மானம் என்ன ஆகுறது அப்படின்றதுக்காக நீங்க மறைச்சீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அதை மறைக்க முடியாது.
இல்ல அந்த மானம் சுடுகாடு இதெல்லாம் சீமானவர்களுக்கு ஞாபகம் இருக்குமான்ற கேள்வி இருக்குல்ல.
அப்படி ஒரு என்ன நினைச்சு போனாங்களோ அது ரிவர்ஸ் ஆயிருக்குங்கிற யதார்த்தம் தான் உண்மை. மாறா vijay ரசிகர்களுக்கு இதன் மூலமா என்ன செய்தி வருது அப்படின்னா, இந்த ஸ்ட்ராட்டஜியை எடுத்துட்டாங்க. இவர் வந்து இந்த வேட்டையன் படத்துக்கு ஆதரவு தெரிவிச்சு ஒரு பதிவு எழுதினார், கவனிச்சிருப்பீங்க.
ரஜினி
ரஜ் seeman வேட்டையனை வாழ்த்தி எழுதினாரு.
ஆ சரி, ஆமா,
அந்த நேரமே வந்து உங்களை சந்திக்கிறேன்ற மடல்கள்லாம் ரெண்டு பேருக்கு இடையில பேச்சுவார்த்தை இருந்தது. இப்போ அவர் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல பிஸியா இருந்தாரு, இவர் இந்த பக்கம் வாட்ஸ்அப் குரூப்ல பிஸியா இருந்தாரு. அந்த டைம்ல இவருக்கு இந்த ரைடு உள்ள போயிட்டு வந்தது கொண்டதுன்னு இவருக்கு ஒரு சில பஞ்சாயத்துகள் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. திருநெல்வேலி திரட்டுறது அதுன்னு கொஞ்சம் சில பஞ்சாயத்துகள். அப்புறம் அந்த லேடி பஞ்சாயத்து இந்த பிரச்சனை அப்படின்னு ஒரு பக்கம் ஓட்டிக்கிட்டு இருந்தாரு. கட்சி கட்சியாவே நடக்காம ஒரு பெரிய நெருக்கடிக்குள்ள மாட்டிக்கிட்டே இருந்தப்ப எப்படி போறது வர்றதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்தப்ப திடீர்னு ஒரு ஓவர் the phone காலில் இந்த vijay எதிர்ப்பை பேசின உடனே நம்ம சந்திக்கணும் அப்படிங்கிற லைனுக்குள்ள வர்றாங்க. இது வந்ததுக்கு பிறகு vijay ரசிகர்கள் கிட்ட பேசும்போது தான் இன்னும் சுவாரஸ்யமா இருக்கு. ஏங்க போயும் போயும் சினிமாக்காரனுங்க சண்டை போடுற மாதிரி அவர் எங்களை நினைச்சு சண்டை போட்டுட்டு இருக்கிறாரு. நாங்களே கொஞ்சம் பக்குவமாகி இப்பதான் வந்து ஐயா ஏதோ பெரியார்னு சொல்றாரு, அம்பேத்கர்னு சொல்றாருன்னு படிக்கணும்னு உள்ள வர்றோம்.
காப்பி அதிகால இருந்து புத்தகம்லாம் அனுப்புறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அனுப்புறது அதை வச்சு படிக்கலாம். நாங்க வந்தா இவர் ஏதாவது ஏதாவது சொல்லுவாரு, தமிழ் தேசியம் ஊன்னு ஏதாவது சொல்லுவாரு, சண்டை போடலான்னு வந்தா இவர் என்னங்க ரஜினிகாந்த் போய் நின்னுகிட்டு இருக்கிறாரு, சைல்டிஷா இருக்குங்க இது அப்படின்னு அவனுங்களே கலாய்க்கிறாங்க.
இப்ப கடைசியில என்ன ஆயிருச்சுன்னா, அவரை நீங்க கடந்த காலத்துல சங்கி, இப்ப சங்கினா இப்ப என்ன, நான் கூட சங்கி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடந்து போறாரு இல்லையா, இது கண்டென்டா மாறிடுச்சு. ஓ அப்ப நீ அவன் தானா அப்படின்னு சொல்லி போட்டு வெளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆக்சுவலா இவர் சங்கின்னு சொன்ன உடனே திமுக காரங்க தான் அடிப்பாங்கன்னு பார்த்தா தாவேகா காரங்க, அது இன்னும் அல்டிமேட்.
vijay ரசிகர்கள் வெறி ஆயிட்டாங்க.
சங்கிமான் சங்கிமான் சங்கிமான்னு போட்டு அடிக்கிறானுங்க.
சக்திமான் மாதிரி சங்கிமான்ற
ஆமா, சக்திமானோட போட்டோவை எடுத்துட்டு seeman போட்டோவை வச்சு இல்ல அதே சக்திமான் ட்ரெஸ்ஸையே போட்டு கீழே அந்த ஃபாண்ட் மட்டும் ஆரம்பத்துல சங்கிமான் வச்சுட்டாங்க.
ட்ரெஸ் ஆரஞ்சு கலர்ல.
ட்விட்டர் ட்ரெண்டிங்ல சங்கிமான்னு ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. சங்கிக்கு இப்படி ஒரு விளக்கத்தை சங்கிகளே கொடுத்தது இல்லைன்னு நீங்க பேஸ் பேஸ் நன்னா பண்ணிருக்கிறீங்க.
சங்கினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன், நண்பன் அர்த்தம். யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற? செருப்பு பாரு, எப்படிப்பட்ட செருப்புன்னு பார்த்துக்க.
ஆர் எஸ் எஸ் சவகாசம் கொலநாசம் அப்படிங்கிறதுக்கு உண்டான அப்பட்டமான பிரதிபலிப்பு தான் இது. இன்னொன்னு என்னன்னா, முழுக்க முழுக்க seeman தன்னுடைய கட்சி கரைந்து கொண்டிருப்பதை உணர்றார். அதுதான் யதார்த்தமான உண்மை. தனக்கு வந்து விஜயினுடைய வருகை பெரிய அளவில் தன்னுடைய பொலிட்டிக்கல் கெரியருக்கு உதவும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த இடத்துல திராவிடம்ங்கிற கருத்தியலை பேசின உடனே தனக்கு இருக்கக்கூடிய வெயிட்டேஜஸ் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. நாம பாதுகாத்து வளர்த்து வச்சிருந்த வாக்குகளை அறுவடை பண்ணிக்கிட்டு இருந்த vijay ரசிகர்கள் எல்லாருமே தவெக பக்கம் திரும்புறாங்க. அது கொள்கை எதிராக இல்லைன்னா கூட பரவாயில்ல, நம்ம சேர்த்துக்கலாம். ஆனா கொள்கையாகவும் திராவிடத்தை கொண்டு வரேன்னு சொல்லும் போது நம்ம கிட்ட ஒட்டலையே அப்படிங்கிற ஒரு இன்செக்யூர்டு மனநிலை அப்பட்டமா இந்த சந்திப்பின் மூலமாக தெரிகிறது. நாங்க வந்து vijay எதிர்க்கிறதுக்கெல்லாம் போகல, இது முன்னாடியே திட்டமிடப்பட்டது அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய வாதம் உண்மைன்னு நான் எடுத்துக்கிறேன். அரசியல்ல எல்லாமே வெளிப்படையா பேசி விமர்சிக்கப்படும். இப்படி ஒரு சூழல்ல நாம போய் இப்படி நின்னோம்னா அது ஒரு எதிர்ப்பா மாறாதா, அது ஒரு சந்தேகத்தை கலப்பாதா அப்படிங்கிற இம்புட்டுக்காண்டு மூளை இருக்கிறவங்க கூட யோசிக்கக்கூடிய ஒண்ண நீங்க யோசிக்கலைன்னா நீங்க யாருடைய கைப்பாவையா இருக்கிறீங்க? எது ஒண்ணு ரசிகர் மனநிலையில நின்னு Rajini-ஐ பார்க்க ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருச்சு போயிடலாம்.
இல்ல அது ஒரு இல்ல அது அது ஒரு இடத்துல உளறிட்டாரு.
ஆஹ்
அவரே சொன்னாரு, ஆமா எல்லாம் சந்தேகத்தை கிளப்பிட்டோம், இப்ப என்ன அப்படின்னு சொல்லிட்டு இல்ல அப்படி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வேற ஒரு உருட்டு.
அதுக்காக ஏன் இப்போ உதயநிதி அவர்களுக்கு என்ன சொன்னாங்க? அஜித்குமார் ஹெல்மெட்ல ஒரு தமிழ்நாடு லோகோவை போட்டாருன்னு உடனே அஜித்குமாருக்கு வாழ்த்து போட்டாரு. உடனே என்ன சொன்னாங்க? இந்த நேரத்துல வாழ்த்து போட்ட உடனே வந்த விமர்சனம் என்ன? Vijay எதிர்க்கிறதுக்கு உதயநிதி அஜித்தை கூட்டு வர்றாரு அப்படின்னாங்க. இப்ப என்ன சொல்லுவாங்க? Seeman வந்து Vijay எதிர்க்கிறதுக்கு Rajini-ஐ கூட்டு வர்றாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
Vijay இவங்க எல்லாரும் எதிர்க்கிறதுக்கு தாடி பாலாஜியை கொண்டு வருவாரு.
அவர் கூட்டு வரல, அவர் மட்டும் தான் வந்தாரு. இவங்களுக்காச்சும் பரவாயில்ல, அஜித் வந்து ஒரு லோகோவை போட்டு சிக்னல் கொடுத்தாரு. இவருக்காச்சும் பரவாயில்ல, வேட்டையன் படத்துக்கு வாழ்த்து சொன்னதுக்கு உன்னைய கூப்பிடுறேன்னு ஒரு இன்விடேஷன் கொடுத்தாரு. தாடி பாலாஜிக்கு என்ன
அஜித்தை எல்லாம் ஒருத்தர் போய் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணிடுவாங்கன்னு நம்புறாங்க பாருங்களேன். திரிசாட்ட ஒரு பேட்டி, அதுல வந்து அஜித் நம்பர் இருக்கான்னு இல்ல அப்படின்னாங்க. இல்ல அவர்கிட்ட போன் இருக்கானே முதல்ல எனக்கு தெரியல அப்படின்னாங்க.
தெரியாது, வாழ்க்கை அவர் அவர் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணுவாருன்னு நம்பிக்கிட்டு இருந்தாங்க.
அப்படி ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு.
இப்படி ஒரு பக்கம் ட்ராக் ஓடிக்கிட்டு இருக்கு. ரொம்ப பரிதாபப்படக்கூடிய ஒரு நிலைமையில நாம் தமிழர் கட்சி மாறிக்கிட்டு இருக்கு. இன்னொரு நாம் தமிழர்கள் சொல்லக்கூடிய நிலைமை என்னன்னா, குரு வாட்ஸ்அப் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனம் என்னன்னா, மாவட்டத்துல என்ன பிரச்சனை இருக்குன்னு காது கொடுத்து உனக்கு உட்கார்ந்து கேட்கறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் கிடையாது, போன் அட்டன் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுறதுக்கு உனக்கு வக்கு கிடையாது, ரஜினிகாந்தோட உட்கார்ந்து ரெண்டே கால் மணி நேரம் உலக அரசியல் பேசுற அளவுக்கு பெரிய இவரா நீ அப்படின்னு நாம கேட்கல, அவர் கட்சிக்காரங்களே கேட்கறாங்க, அந்த சின்ன பசங்க கேட்கறாங்க, அந்த அந்த புரிதல் பெற்றுக்கொண்ட இளைஞர்கள் கேட்கறாங்க, நீ இப்படி எப்படி பண்ணலாம், நாம என்ன பிரச்சனையில இருக்கிறோம் அப்படின்றத கேட்டுட்டு இருக்கிறாங்க.
குரூப் வாட்ஸ்அப்.
இப்ப நாம் தமிழர் கட்சி இளைஞர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த அதிருப்தியை தவெகவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அவங்க இப்ப அதிருப்தியா இருக்கக்கூடிய நாம் தமிழர் டீமோடு உரையாட ஆரம்பிக்கிறாங்க.
ம்
இது வந்து உண்மையிலேயே நடக்கிற ஒரு செய்தி.
ம்
வெளியில பேசுறதுக்கு தான் தவெகவுக்கு ஆள் இல்லையே தவிர, இன்னொரு இடத்துல இருந்து நம்ம ஒரு இருபது பேரை கூப்பிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு கட்சியில Vijay பாக்குறதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்காதா, புஸ்ஸி ஆனந்தோடு சந்திக்கிறதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்காதா?
ஆமா, இவர் Rajini-ஐ பாக்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்காதான்னு காத்துக்கிட்டு இருக்கும் பொழுது Vijay பார்க்க அப்பாயின்மெண்ட் கிடைக்காதான்னு நாம் தமிழர் பிள்ளைகள், முன்னாள் நாம் தமிழர் பிள்ளைகள் காத்திருக்கல, தப்பு இல்லையே.
இல்ல தாவேக்காரங்களே அதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்கன்றது இன்னொரு பெரிய சோகம். அவங்களே வந்து ஒரு முப்பது பேர் நாற்பது பேரை நம்ம கூப்பிட்டு வந்தோம்னா நம்ம பனையூர் பங்களா திறக்காதா, கதவு திறக்காதா, நம்மளை பார்க்க மாட்டோமான்னு ஏங்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்கல்ல. அவங்க எல்லாருமே வந்து Seeman கட்சியில் இருக்கக்கூடிய அதிருப்தியாளர்களிடம் உரையாட ஆரம்பித்திருக்கிறார்கள். எது எப்படியோ நம்மளுக்கு வந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் சூழல் எல்லாமே சுமூகமா சூப்பரா நடந்துகிட்டு இருக்கு.
நமக்கு அந்த குடும்பம் நாசமா போகணும்னு ஒரு பீம் ஒண்ணு போடுவோம்.
அதே மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. Vijay ஆஹ் Vijay-க்கே தெரியாமல் நாம் தமிழர் கட்சியை சிதைச்சுக்கிட்டு இருக்காப்ல.
நல்ல உள்ளம் உறங்காதென்பது.
எவ்வளவு பெரிய அரசியல் தத்துவம் நானு அப்படி இப்படின்னு அள்ளுவோம் தத்துவம்னு கிளம்பிக்கிட்டு இருந்த ஒருத்தர், நான் வந்து ஏ ராஜபக்சே அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த ஒருத்தர் vijay வந்து அழிக்கிறாரு ஒழிக்கிறாருன்றதை கேட்கும்போது கேட்கவே நாராசமா இருக்குண்ணே. ஆனா அதுதான் உங்க விதினா யாராலையும் மாற்ற முடியாது. நீங்களே உங்களுக்கான அரசியல் எதிர்காலத்தை குழி தோண்டிட்டீங்களா அப்படிங்கிற கேள்வியோடு தான் இதை முடிக்க வேண்டியது இருக்கு.
ஏன்னா இப்போ நாம் தமிழர் கட்சி அவர் எதிர்காலத்தை குழி தோன்றது இருக்கட்டும், அந்த குழிகள்லாம் என்ன குழிகள் அப்படின்னா, தன்னுடைய கட்சியில தன்னை மாதிரியே வளர்ந்து வரக்கூடிய பல பேருக்கு அவர் குழி பறித்தார் இல்லையா? இப்ப அந்த குழிகள் நிறைந்த பாதையில் தான் இவர் நடக்க வேண்டியது இருக்கு. அதனாலதான் அங்க காலை வச்சா புத குழி, இங்க காலை வச்சா பாதாள கிணறு, அந்த மாதிரி இருக்கு நிலவரம்.
உண்மை. பல மாவட்டங்கள்ல இருந்து பல இளைஞர்கள், பல கட்சியின் மூத்த பொறுப்பாளர்கள் பலரும் வந்து வெளியேறிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த கட்சியில மூத்த நாளே நாற்பது வயசுக்கிட்ட இருக்கிறவங்க தான். அதனால மூத்த ஒன்று எல்லாருமே வந்து அறுபது வயசு எழுபது வயசுல இருப்பாங்க. நீங்க Seeman க்கு மட்டும்தான் ஆ அய்யநாதன் குரூப் அவங்கெல்லாம் வெளில வந்துட்டாங்க.
இல்ல அவங்க முதல் வெளியே வந்துட்டாங்க. ஐயநாதன்
இவர் மட்டும்தான் இருந்தார். இவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளில வந்துட்டு இருக்கிறாங்க. வெளியில வரக்கூடியவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனத்தை பூராத்தையும் கேட்கக்கூட செவியற்ற நபராக இருக்கிறீங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் போனா கூட பரவாயில்ல, ஏதோ இதுன்னு சொல்லலாம். டிடிவி தினகரன் சொல்லி ஓஞ்சு போன ஒரு டைலாக் ஸ்லீப்பர் செல்லு, அதை உட்காந்து இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களை உங்களை நினைச்சா ரொம்ப பரிதாபமா இருக்குது. உங்களுக்கு இன்னும் காலங்கள் இல்லை. இரு ஆல்மோஸ்ட் நீங்க வந்து இருபது வருஷத்துக்கிட்ட அரசியலுக்கு வந்து ஆயிப்போச்சு. இதுக்கு பிறகு அஞ்சு வயசுல இருந்து அரசியலுக்கு வந்த கணக்குல நான் சொல்லலை. நீங்க நீங்க ராமேஸ்வரத்துல பேசுனதுல இருந்து கணக்கு பண்ணி பார்த்தா கூட அது ஆல்மோஸ்ட் இருபது வருஷம் ஆச்சு.
அஞ்சா அஞ்சு வயசு அஞ்சாம் கிளாஸ்.
இன்னமும் நீங்க ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்கிறதுக்கு வக்கற்று போய் இருக்கக்கூடிய நிலைமையில நாம் தமிழரை வச்சிருந்து அது ஒவ்வொரு தேர்தலுக்கும் புதுசு புதுசா வரக்கூடிய அலைகளால அடிச்சு இழுத்துட்டு போகப்பட்டுச்சுன்னா இது ஜெயிச்சும் ஒன்றும் புண்ணியம் இல்லை, இதுக்கு அங்கீகாரம் வாங்கியும் ஒரு புண்ணியமும் கிடையாது. போன தடவை நின்ன கேண்டிடேட்டே இந்த தடவை நிக்கிறதுக்கு தயங்குறாங்கிற நெருக்கடி இருக்கு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு.
போன தடவை கட்சி வேலை பார்த்தவர்களே திருப்பி வேலை பார்ப்பதற்கு வழி இல்லாமல் இருக்குது. இவ்வளவு நெருக்கடிகளுக்கு மத்தியில ஒரு சூழல்ல வாழ்ந்துகிட்டு நான் இந்த கட்சியை உயிர்பட வச்சிருக்கேன் உயிர்பட வச்சிருக்கேன் போயும் போயும் ரஜினி கிட்ட ஆதரவு கேட்கிற நிலைமைக்கு நீங்க வந்து நிக்கிறீங்கன்னா ஒட்டு மொத்தமா இந்த சமூகம் உங்களுக்கு உரித்தான மதிப்பீட ஜோக்கர் அப்படின்னு சொல்றதை தவிர வேற எதுவுமே சொல்லாது.
அது காலங்காலமா திமுக எதிர்ப்புலேயே ஊறி வளர்ந்த அதிமுகவே இன்னைக்கு நிலை தடுமாறி போய் நிக்குது. எந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்துக்கு போனாலும் அங்க கலவரமா இருக்கு, வேற ஒரு லைன் போயிட்டு இருக்கு.
ஆமா,
நம்மெல்லாம் வந்து ஏமாத்துறோம் அப்படின்றத வந்து seeman யோசி, அதெல்லாம் கட்சி வச்சிருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் பேசணும். இவர்கிட்ட எதுக்கு வாட்ஸ்அப் குரூப்? இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ ஒரு ஸ்கேம் ஒண்ணு போயிட்டு இருக்கு. மெசேஜ் அனுப்புறாங்க, S B I reward points please collect by joining this WhatsApp குரூப்னு ஒரு ஸ்பாம் மெசேஜ் வருது. அந்த குரூப்பை தொட்ட உடனே என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வச்சிருக்கிற குரூப்பினுடைய அட்டைப்படம், ஆஹ் மொபைல் நம்ம வந்து அந்த குரூப் அதை தொட்ட உடனே உள்ள போய் ஜாயின் பண்ணிரும்.
வாட்ஸ்அப் மொபைல் நம்பரோடய அட்டை படம். ஆ ஆ
குரூப்புக்குள்ள எதுக்குள்ள ஜாயின் பண்ணோம்னா நம்ம குரூப்புக்குள்ளே போயிடும்.
ஆ
நம்ம குரூப்புக்குள்ள வந்து பேரை மாத்திடுவாங்க, எஸ்பிஐ ரிவார்ட்ஸ் பாயிண்ட்ஸ். அதே மாதிரி எஸ்பிஐ லோகோ போட்டு மாத்திடுவாங்க. இப்ப இவர் வந்து கிளிக் பண்ணது ஆர்எஸ்எஸ் லிங்க்.
உள்ள வந்துட்டான், அட்மின் அக்சஸ கைப்பற்றிட்டான், உள்ளுக்குள்ள லோகோ வாட்டர் மார்க் எல்லாத்தையும் மாத்திட்டான். அண்ணன் செய்வதறியாம தீர்த்து போய் நிக்கிறாரு.
இது திருப்பி மீட்டெடுக்கிறது ரொம்ப கஷ்டம். Vijay ஈஸியா அந்த இடத்த ஸ்கோர் பண்ணுவாரு. அது பெரிய வருத்தமான ஒரு செய்தியும் கூட. இவ்வளவு நாள் நீங்க இருந்தீங்க, நீங்களே இருந்துட்டா கூட நல்லா இருக்கும். புதுசா வர்ற பசங்கள்கிட்ட எகிரி எகிரி அடி வாங்கினா அது மரியாதையா இருக்குமா? அப்புறம் வீட்டுல வந்து அரிசி அரிசியில வந்து கடலையை சுட வச்சு தலையில எடுத்து கொண்டு வச்சுக்கிறோம்.
தவெகவுக்கு இது ரொம்ப ஈஸி இல்லை. இப்ப திமுக எதிர்க்கணும்னா மாநில சுயாட்சின்னு பேசணும், பெரியார் பேசணும், அண்ணா பேசணும், இவ்வளவு பேசணும்.
சங்கி seeman முடிஞ்சு போச்சு.
இப்ப இவர் seeman அடிக்கிறதுக்கு என்ன தத்துவம் தத்துவம் தேவையா, கொள்கை தேவையா?
பக்கத்துலயே ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஓபன் பண்ணா போதும்.
அவ்வளவுதான். அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அங்க வேற மூத்த ஒரு ஐயநாதன் இருக்கிறாரு. அவருக்கு ஏற்கனவே இங்க இருக்கிற பழைய ஆட்களோட தொடர்பு இருக்கும்.
அதை ஏங்க அவர் இன்னும் உள்ளே சேரலங்க.
வேற பசங்களா வாங்க,
நீங்க தாங்க சொல்றீங்க, அவரை யாருமே சேர்த்துக்கலங்க.
நீங்க அவர் உள்ள இருக்கேன்னு ஏன்ட்டே அவர் சொன்னாருங்க.
அவர் இல்லைங்க, அவர் இருக்காருன்னா ஏதாவது ஒரு பொறுப்பு போட சொல்லுங்க.
அது போடுவாங்க,
இல்ல, அவர் அவர் சும்மா ஆதரிக்கிறார், அவ்வளவுதான்.
புசியார் போடுவார் பாருங்க, வெயிட் பண்ணி பாருங்க.
பாப்போம். நன்றி.